விசேஷமாக இந்த டிசம்பர் 12ஆம் தேதியிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். 40 நாள் உபவாச ஜெபத்தினுடைய 21ஆம் நாள் இன்னைக்கு உபவாச ஜெபம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஜெபித்த ஒவ்வொருவருக்காக என் அன்பார்ந்த நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, போராடி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். வேதாகமத்திலே ஒருவன் போராடி பெற்றுக்கொண்டான். போராடி, ஆமென். ஒரு போராடி ஜெபிக்கணும். போராடி அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்ம பெற்றுக்கொண்டே ஆகணும். ஆமென். புது வருஷத்துல புது நன்மைகள், ஆசீர்வாதங்கள், நம்முடைய வாழ்க்கை அப்படி திருப்பி போடணும். இது வரைக்கும் இல்லாத ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்கணும். உயர்வை அனுபவிக்கணும். ஊழியத்தை அனுபவிக்கணும். ஊழியத்தை செய்யணும். ஆமென். உங்களுக்காக தெரிந்து கொண்ட வார்த்தை ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான். தன் பலத்தினால் தேவனோடு போராடினான். தேவனோடு போராடினான். யார் அவன்? யாரானவன் என்பதை குறித்து ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் ஒருவன் இருக்கிறான். 24ல இருந்து, யார் அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன். அலிலே சொல்லாமா? யாக்கோபு சொல்றான், நீர் என்னை ஆசீர்வதித்தாலுடைய போக விடமாட்டேன். எத்தனை பேர் சொல்றீங்க இந்த வார்த்தையை? எல்லாரும் சொல்லாமா? இது பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, நம்ம யாவரும் இந்த வார்த்தை சொல்லுவோம். நீர் என்னை ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன். இந்த 40 நாள் உபவாச ஜபத்தில் இன்னைக்கு 21ஆம் நாளிலே கர்த்தரோடு கூட நாம் போராடி, ஆண்டவர் நீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், எங்கள் ஊழியங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், அநேக ஜனங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. போராடி ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்கணும். அதுதான் தொடர்ந்து நம்ம இந்த மீடியாவில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், உபவாசிக்கிறோம். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தப்படுவதாக. அவர் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று கேட்கிறார். யாக்கோபு என்று சொல்றான். அதற்கு 28ஆம் வசனத்துல, உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இனிமேல், இனிமேல், ஆமென், இஸ்ரவேல் எனப்படும். தேவனோடு மனிதரோடு போராடி மேற்கொண்டாயே. அவன் மேற்கொண்டான். தேவனோடு கூட மனிதரோடு கூட மேற்கொண்டான். இனி யாக்கோபு அல்ல, யாக்கோபு எத்தன் ஏமாற்றுகிறவன். ஆனால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். இனிமேல்.